எப்ப கேட்டாலும் ஒண்ணுதான் கேட்கணும். ஏய்.
தோட்டத்துக்கே அட மருதாணி தேரா தேரா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி வந்து உங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சால் டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்தா alight motion application வந்து தேவை. ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்கும். உங்கள்கிட்ட ஆப் எல்லாம் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் மட்டும் தான் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த ஷார்ட் வீடியோ செக் பண்ணிங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து டெய்லியும் ஃபாலோவர்ஸ் ஆனது சப்ஸ்கிரைபராக இருந்தால் அவங்க வந்து தெரியும் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபைண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நியூ ஆள் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்து வந்து செக் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா க்ரீன் கலர் ஒரு இமேஜான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பிக் லேயர் வந்து நான் பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த பிக்கை வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி ஷோ ஆகும். ஆனால் நீங்கள் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்கன்னா இந்த எந்த பிக்குமே மேலே இந்த குரூப் லேயர் இருக்குங்க, இந்த எந்த பிக்குமே இருக்காது. என்னென்ன பண்ண சொல்லி நெக்ஸ்ட் கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தா கீழே பார்த்தா க்ரீன் கலராக இமேஜ் சொல்லிட்டு இந்த மாதிரி லேயர் வந்து கொடுத்துருப்பேன் க்ரீன் கலராக. இந்த க்ரீன் கலராக மென்ஷன் பண்ணி இமேஜ்ன்ற லேயரில் எப்படி நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து கிளியராக முடிஞ்சாலும் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம், ஓகேங்களா. நீங்கள் வந்து நம்ம வந்து ரீட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வாங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தா pic 1, pic 2, pic 3, pic 4 சொல்லிட்டு லைனாக பார்த்தா ஒரு 8 9 லேயர் இருக்கும், ஓகேங்களா. இந்த 9 லேயர் இப்போ நான் ஒன் ஸ்டெப் சொல்கிறேன். அந்த சேம் ஸ்டெப்பு மற்ற எல்லா லேயர்லேருந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு பிக்குக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து லைட்டாக மூவ் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு இமேஜ் வந்து ஷோ ஆகும். ஆனால் இந்த இமேஜ் வந்து இருக்காது. இந்த ரெக்டாங்கிள் ஷேப் மட்டும் தான் இருக்கும், ஓகேங்களா. இது வந்து ஸ்டார்டிங் வந்து கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் ரைட் சைட் டவுனில் ப்ளஸ் சைன் சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிங்களோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டவுனில் ப்ளஸ் சைன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரெக்டாங்கிள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு லாஸ்ட் எண்ட் வரைக்கும் மூவ் பண்ணிட்டு அந்த இமேஜ் இருக்குது அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணுங்க. மூணு ஆப்ஷன் வந்து போங்க. இந்த சைடில் இருக்க தேடாக இருக்க ஸ்கேலை கிளிக் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து இமேஜ் வந்து அந்த ஷேப் இருக்குது அதில் வந்து கரெக்டாக கிளியராக உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு விஷுவல் வருமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக இங்கே பாருங்க இந்த இடத்துல நம்ம சூஸ் ஆகி பாருங்க இமேஜ். இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து அதில் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் இமேஜ் இருக்கு பாருங்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 4:5 ரேஷியோவில் வந்து இமேஜ் வந்து கிராப் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அதில் வந்து பிக் வந்து கிராப் பண்ணி ஆட் பண்ணணும். சிம்பிள் தான் இருங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன், ஓகேங்களா.
சரி, பேக் வர மாட்டேங்குது. ஓகேங்களா? கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் ஆயின் சொல்லிட்டு இருக்கும். பேக் வந்துட்டிங்கன்னா அது வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணாங்க பார்த்தா 4:5 ரேஷியோ சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து போய்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே பார்த்தா ரைட் சைட் டவுன்லோட் ப்ளஸ் இருக்கா கிளிக் பண்ணிட்டு மீடியா ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு எந்த பிக்கை வந்து ஆட் பண்ண போறீங்களோ அந்த பிக்கை வந்து ஒன்ஸ் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சோடனே இந்த பிக்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த பிக் ஆல்ரெடி ஃபுல் ஃபஸ்ட்டு இந்த ஃபில் ஆகிடுச்சுன்னா விட்டுருங்க. அதே ஒரு ஃபில் ஆகும் அவுட்டர் வந்து பிளாக் இருந்துச்சுன்னா பிக்கை கிளிக் பண்ணிட்டு மேலே ஒரு ரைட் சைட் டாப்பில் 3 டாட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் கிளிக் பண்ணோன்னே இது மாதிரி பார்த்தா சைடில் பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? சிம்பிளாக ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் லேஃப்ட் ஆன பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சோடனே கீழே பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண உடனே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இமேஜ் வந்து சேவ் ஆகிடும். ஓகேங்களா? சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி சேவ் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா இமேஜ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்கேன். இதே மாதிரி அங்கே வந்து இங்கே எத்தனை இடத்துல இங்க பாருங்கள், இதுவே சொல்ல வந்தது மெயின். இது மாதிரி பிக் வந்து இந்த இடத்துல இந்த ஃபஸ்ட் நான் சொன்னேன் இந்த குரூப்பில் பிக்கை ஆட் பண்ண சொல்லி இது மாதிரி கீழே பார்த்தா அங்கே வந்து எக்ஸஸாக வந்து இமேஜ் லோடாகும். ஒன்ஸ் வந்து எல்லாம் உங்களுக்கு இது மாதிரி இதுக்குள்ளே கூட இது மாதிரி வந்து கட் ஆகிடும். ஆக மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டபுள் புக் மார்க் வரல, ஃபஸ்ட்டு புக் மார்க் வந்து போயிட்டு இமேஜ் வந்து அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரே வந்து இது மாதிரி எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இந்த தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக இந்த புக் மார்க்கு அவுட்டர் வந்து எக்ஸிட் ஆகக்கூடாது, உள்ளவும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? கரெக்டாக அலைன் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இமேஜ் மென்ஷன் பண்ணிக்கிற லேயர். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி பிக் வந்து கிராப் பண்ணியாச்சு. அதனால் இப்போ வந்து டேரெக்டாக இமேஜில் அந்த க்ரீன் கலர் இருக்க இமேஜ் லேயர் வந்து சூஸ் பண்ணுங்க எல்லா இடத்துலையுமே. ஓகேங்களா? இல்லை இப்போ நான் இந்த சொல்கிற க்ரீன் கலர் எல்லா இடத்துலையுமே இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் ஒரு ஃபோல்டர் நேம் இருக்கா, அது வந்து கிளிக் பண்ணிட்டு அது ஃபோல்டர் நேம் இருக்கா கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி கிராப் பண்ண பிக்கு டாப்பில் வந்து ஷோவாக கிளிக் பண்ணிவிட்டு ரைட் சைட் டாப்பில் இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் எல்லா லேயருமே நீங்கள் வந்து லைனாக ஆர்டராக நீங்கள் வந்து இங்கே இருக்கிற எல்லா லேயரும் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே இருக்க குரூப் லேயர் ஒரு 3 குரூப் லேயர் 3 குரூப் லேயர்லையும் இங்கே நான் ஃபஸ்ட்டு சொன்ன பாருங்க அதே சேம் ஸ்டெப் தான் ஃபாலோ வந்து பண்ணி அங்கே வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாமே எடிட் பண்ணி முடிச்சிட்டீங்க. மேலே பார்த்தா ரிட்டர்ன் ஷேப் பண்ணால் சைடில் பார்த்தா ஐஎஃப் வந்து ஆஃப் லெஃப்ட் சைடில் அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரிட்டர்ன் செட்டிங் வந்து லேஃப்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சுங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டடா.